ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த இறைவனுக்கு இருபுறமும் நின்று ஒழுங்குமுறையாக ஒரே வேகத்தில் வீசப்படக்கூடிய சேவையான சாமர சேவை அப்படின்னு சொல்லக்கூடிய சாமரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பக்தி சேவை பல வழி இருக்குது. அதில் சாமரம் வீசும் சேவை அப்படிங்கிறது ஒரு சேவை. அது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளாம் நினச்சிட்ருக்கோம், ரெண்டு பக்கம் சாமரம் வீசுகிறாங்க இல்லையா, அப்படியே விசிறி மாதிரி இருக்கும். அந்த சாமரத்தை எடுத்து ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் நின்று ஒரே மாதிரி வேகத்தில் வீசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து இறைவனுக்கு காற்று வரணுன்றதுக்காக வீசுகிறாங்க, இறைவனுடைய களைப்பு போகணுன்றதுக்காக வீசுகிறாங்க, இறைவனுக்கு வியர்க்கக்கூடாதுன்னு வீசுகிறாங்க. அந்த கர்ப்பகிரகம் அப்படிங்கிறது ஒரு குறுகிய அறை. அந்த இடத்துல வந்து நிறைய காற்று இல்லாததுனால அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுக்காக வீசுகிறாங்க. இல்லை வீதி உலா ஊர்வலம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகும்போது ரெண்டு பக்கம் வீசுவாங்க அந்த புறப்பாடப்ப. அது வந்து என்னென்னா அவர் களைப்பாக இருப்பார், வீதி உலா ஊர்வலம் போயிட்டு வந்துட்டு களைப்பாக இருப்பார் அப்படிங்கிறதுனால வீசுகிறாங்கன்னுலாம் நம்ம ஆளுக்கு ஒரு கருத்துகள், பல்வேறு விதமான கருத்துகள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். சாமரம் வீசுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேவை. அது ஏன் செய்கிறோம் அப்படின்னா, பகவான் வந்து ஒரு சர்வ வியாபி. பகவான் அவருடைய உடலிலிருந்து வேதங்களும் மந்திரங்களும் எந்த நேரமும் வெளிவந்துக்கிட்டே இருக்குமா. அந்த வெளிவரக்கூடிய வேதங்களும் மந்திரங்களும் ஒரே பக்கமாக ஒரே இடத்துக்கு போயிடாமல், ஒருத்தருக்கு மட்டுமே நன்மை கொடுத்துடாம எட்டு திசையிலும் பரவி ஊருக்கும் ஊர் மக்களுக்கும் சுபிட்சமாக இருப்பதற்கு நன்மைகள் பல செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சாமரம் ஒழுங்கான முறையில் ச சரியான வேகத்தில் இரண்டு பக்கம் நின்று வீசுகிற சேவையை செய்வாங்க. இதுதான் சாமரம் வீசும் சேவையினுடைய உட்கருத்து. ஆனால் இந்த சாமரம் வீசும் சேவையினுடைய பலன் வந்து ஊருக்கும் ஊர் மக்கள் அனைவருக்கும் பொதுநலமான ஒரு பலனை கொடுக்கறதுனால இந்த சேவை செய்யறதும் பலன், இந்த சேவை செய்வதற்கான உபகரணமான அந்த சாமரம் அதை வாங்கி கொடுக்கறது, கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறதும் பெரிய புண்ணியத்தை தரவல்லது.
சாமரம் அப்படிங்கிறதுக்கு சௌரி அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. இந்த சாமரம் அப்படிங்கிறது மயிலினுடைய இறகாலையோ அல்லது கவரிமானினுடைய முடியிலிருந்தோ தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருள். இந்த சாமர சேவை அப்படிங்கிறது ராஜ உபச்சாரமாக கருதப்படுகிறது. வீசப்படும் இந்த சாமர சேவையின் மூலம் மக்கள் அனைவரும் பயன்பெறுகிறார்கள் என்பதால் இந்த சாமர சேவையினை நாம் கண்ணார கண்டு இறைவனருள் பெறலாம். இந்த சாமர சேவையின் பலன் அனைவருக்கும் நல்கக்கூடியதால் அதற்கான உபகரணமான சாமரத்தை கோயிலுக்கு வாங்கி கொடுத்து அதன் மூலமாக இறைவனருளை பெறலாம்.
இன்னும் பல ஆன்மீக தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.